ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்களை உதறி தள்ளுதாங்களா? அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் என்ன செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவேங்க. நீங்கள் இப்போ ஒருத்தர் மேலே ரொம்ப அன்பு பாசம்லாம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்க உங்களை உதாசீனப்படுத்திட்டு உங்களோட அன்பு புரிஞ்சிக்காமல் போகிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்கள தேடி நீங்கள் பின்னாடி போகக்கூடாது. தயவு செய்து அவங்கக்கிட்ட நீ நீ இல்லாமல் இருந்துக்கிட மாட்டே, இல்லை நீ பேசலாம் நான் அந்த பொழுது எனக்கு போகவே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து அவங்கக்கிட்ட கெஞ்சவே கெஞ்சாதீங்க, சரியா? அப்படி உங்களை உதறி தள்ளிட்டு போகிறாங்களா, அவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலகியே இருங்க, சரியா? அதான் உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா பழகுனவங்க நம்மளை இப்படி ஏமாத்திட்டாங்களேங்கும்போது நம்மளுக்கு அது வந்து வருத்தமாக தான் இருக்கும். ஏன் நம்ம அழக்கூட செய்வோம். அழன்னா நல்லா அழுது தீத்துருங்க, சரியா? ஆனால் அவங்கக்கிட்ட போய் நீ என்கிட்ட மறுபடியும் பேசு, நம்ம மறுபடியும் முதல்ல இருந்து நல்லா இருக்கலாம், பழசுல நம்ம எப்படி பழைய மாதிரி நம்ம இருக்கலாம், இனிமேயும் சண்டை இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொன்ன சொல்லி யார்ட்டையுமே நீங்கள் வந்து என்ன செய்யாதுங்க, கெஞ்சாதுங்க, சரியா? அவங்கள அப்படியே விட்டுருங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட அருமை வந்து தெரியலை. அதாவது விலை மதிப்பில்லாத பொருளை நம்ம வாங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். அதாவது நம்மகிட்ட வந்து ரூபா இருக்காது அதை வாங்குறதுக்கு, அதனால் நம்ம அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். அதே மாதிரி தாங்க நல்ல உறவுகளையும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து புரிஞ்சிக்காம உதறி தள்ளிட்டு போவாங்க. அதே மாதிரி தாங்க இந்த உறவுகள் உறவுகள் மேலே நம்ம வச்சிருக்கக்கூடிய பாசங்கள், அதாவது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபேமிலியாக கூட இருக்கலாம், அவங்க நம்மளுடைய சொந்தக்காரங்களாக இருக்கலாம், கூட பிறந்த அண்ணன் தம்பி தங்கை தங் தங்கச்சி அக்கா உறவுகளாக கூட இருக்கலாம். நம்ம அவங்க மேலே பாசம் அளவுக்கு அதிகமாக வச்சுருப்போம். ஆனால் அவங்க எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, நம்ம மேலே அந்த ஒரு பாசம் வச்சிருக்க மாட்டாங்க, சும்மா வெறுமனை பொய்யா தான் பழகியிருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுடைய சுயரூபம் நம்மளுக்கு தெரிய வரும்போது அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. அவங்க நம்மளை உசா உதாசீனப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது. நம்மளை ரொம்ப குறைவா மதிப்பிடுதாங்களா, அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணும். அவங்களே கூனி குறுகி நிற்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு நம்மளுடைய ஸ்டேட்டஸ் வந்து உயர்த்தி காமிச்சுக்கணும் நம்ம பார்த்துக்கிடுங்க. அப்படி காமிச்சோம்னா அவங்களே ஐயோ நம்ம இவங்களோட அன்பை புரிஞ்சு புரிஞ்சிக்காம இப்படி போயிட்டோமே, நம்ம அவங்க நம்ம மேலே எப்படி அன்பு வச்சுருந்தாங்க, நம்ம இப்படி உதாசனப்படுத்திட்டு போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுறோம். நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருந்தா. அதனால இன்னொரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம மேலே சில பேர் நல்லா அக்கறையா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. அந்த அன்பை வந்து நம்ம வந்து கெட்டியா பிடிச்சுக்கிடணும், உதறி தள்ளிடக்கூடாது. ஏன்னா அவங்க உண்மையான அன்பு நம்ம மேலே வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள நம்ம எப்பவுமே கைவிடக்கூடாது, சரியா? அப்போ நம்ம மேலே நம்ம நம்ம வந்து யார்ட்டையுமே கெஞ்சக்கூடாது. ஏன் நான் அவங்க கூட பேசலை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்க கூட ஒருத்தங்க பேசலைன்னா விட்டுறணும். ஸோ அப்போ அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமும் இல்லை, நம்மளை வந்து அவங்க நல்லா நினைக்கவும் இல்லைன்னு தான் அர்த்தம். அவங்ககிட்ட போய் திரும்ப திரும்ப நீ என் கூட பேசு, நம்ம திரும்பவும் பழைய மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து சொல்லவே கூடாது, சரியா? அப்போ என்ன பண்ணணும், அவங்க அப்படி போகிறாங்கன்னா அப்போ தான் அவங்களுடைய சுயரூபம் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போ நம்ம இவ்வளோ நாளும் நம்மகிட்ட பொய்யா தான் அவங்க பேசி பழகியிருக்காங்க, நம்மக்கிட்ட வந்து அவங்க வந்து உண்மையான அன்போட இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், சரியா?
அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை விட ஒரு பெஸ்ட்டான உறவு நம்மளுக்கு கிடைக்கும் போது அவங்கள வந்து ஸ்கிப் பண்ணிடணும். அவங்கள பற்றி நினைக்கிறதே நம்ம செஞ்சிடணும், தவிர்த்துடணும். நம்ம மேலே யார் அன்பாக பாசமாக இருக்காங்களோ அவங்கள வந்து நல்லா கெட்டியாக பிடிச்சிட்டு முன்னேறி மேலே மேலே போயிட்டே இருக்கணும். இதாங்க உறவுகள். உறவுகள் வந்து சில டைம் எப்படி வேணாலும் மாறலாம். எப்படி சொல்ல, பாசிட்டிவாகவும் அது போகும், இல்லை நெகட்டிவாகவும் போகலாம். நீங்கள் பழகுற விதத்துலையும் பேசுகிற விதத்துலையும் தான் இருக்குது மற்றவங்க நம்மக்கிட்ட பேசுகிறதும் பழகுறதும். இந்த மாதிரி நம்ம நேசித்த உறவுகள் நம்மளை காயப்படுத்தினா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதுங்க. நம்மளுக்கு இதை விட அன்பாக அக்கறையாக கவனிக்கக்கூடிய உறவுகள் வந்து நிறைய நம்மளுக்கு கிடைக்க போகிறதுன்னு தாங்க அர்த்தம். ஸோ அவங்க நம்மளை உதாசீனப்படுத்திட்டாங்களே, நம்மளை மதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாத. நம்மளுக்கு இதை விட பெட்டரான ரிலேஷன்ஷிப் கிடைக்க போகுது, நல்ல உறவுகள் கிடைக்க போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.